Hello friends, welcome back Siddharvak channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட கணிப்பை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்க போகிறோம். ஜோதிட கணிப்பை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட கணிப்பு அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். அந்த ஜோதிட கணிப்பை வந்து இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. டிசம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி மிகவும் முக்கியமான நாளுங்க. அன்று தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி ஆண்டுடைய எட்டாவது மாதமான கார்த்திகையுடைய கடைசி நாள் முப்பதாம் நாள். அதே போல் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஞாயிற்றுக்கிழமை. ஸோ வரக்கூடிய இந்த ஞாயிற்றுக்கிழமை மிகவும் சிறப்பான ஒரு ஞாயிற்றுக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன சிறப்பான ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னு கேட்குறீங்களா? இந்த ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பௌர்ணமியானது வருது. வரக்கூடிய பௌர்ணமியானது கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி. இந்த கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி ரொம்ப சிறப்பான பௌர்ணமியாக சொல்லப்படுது. இந்த பௌர்ணமியில ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்களால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அதுல விருச்சிக ராசிக்காரங்களுக்கு என்ன தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போறேன். இந்த வீடியோ விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். கண்டிப்பாக விருச்சிக ராசிக்காரங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு என்ன தலையெழுத்து மாறுங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அதுக்கு முன்னாடி கார்த்திகை பௌர்ணமியுடைய சிறப்பை வந்து ஷேர் பண்ண போகிறேன். கார்த்திகை பௌர்ணமியுடைய சிறப்பையும் கவலை போக்கக்கூடிய கந்தனுக்கு விரதம் இருக்கிறத பற்றி ஷேர் பண்ண போகிறேன். ஸோ கண்டிப்பாக கார்த்திகை பௌர்ணமியை பற்றி அனைவரும் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. மற்ற எந்த மாதத்திற்கும் இல்லாத தனி சிறப்பு கார்த்திகை மாதத்திற்கு உண்டு. இதற்கு காரணம் என்னன்னா, இந்த கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய ஸ்பெஷல் நாட்கள் தான். கார்த்திகையில் கிருத்திகை நட்சத்திரம், கார்த்திகையில் தீப விழா, கார்த்திகையுடைய பௌர்ணமி, கார்த்திகையுடைய அமாவாசை, இந்த மாதிரி நிறைய சொல்லிக்கொண்டே போகலாம். இதுக்கெல்லாம் தான் வந்து இந்த கார்த்திகை மாதம் ரொம்ப சிறப்பான மாதமாக சொல்லப்படுது. மேலும் இந்த ஆண்டு கார்த்திகை மாதம் நவம்பர் பதினாறாம் தேதி அன்னைக்கு பிறந்தது. ஸோ இந்த மாதம் எல்லா தெய்வத்துக்கும் உரியதை விட ஸ்பெஷலாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், முருகப்பெருமானுக்கு, சிவபெருமானுக்கு, ஐயப்பனுக்கு உரியது என்று சொல்லலாம். ஸோ இந்த மாதத்தில் கந்தனுக்கு வந்து முதல திருநாமம் வந்து வந்தது. கந்தனுடைய திருநாமமான கார்த்திகேயன் உருவானது இந்த மாதத்துல தான். காரணம் என்னன்னா, ஆறு கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்டதால கார்த்திகேயன் என்ற பெயர் வந்தது. மேலும் முருகனை வளர்த்த கார்த்திகை பெண்களை சிறப்பிக்கக்கூடிய விதமாக சிவபெருமானால உருவாக்கப்பட்ட விரதம் தான் இந்த கார்த்திகையில வரக்கூடிய கிருத்திகை விரதம். ஸோ இந்த மாதிரி பல சிறப்புகளை கொண்டு இருக்கு. இந்த சிறப்பான மாதத்துல முருகனுக்கு உகந்த கார்த்திகை பௌர்ணமி அன்னைக்கு விரதம் இருக்கிறது மிகப்பெரிய பலனை வந்து பெற்றுத்தரும். அதனால விருச்சக ராசிக்காரங்க இந்த நாள்ல முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்து வழிபாடு செய்ய மறக்கக்கூடாது. கார்த்திகை வரக்கூடிய பௌர்ணமி நாள்ல முருகப்பெருமானுக்கு உங்க கையால சந்தன அபிஷேகம் செய்து வழிபட்டால் குழந்தை பாக்கியம் இல்லாம தவிக்கக்கூடிய உங்களுக்கு குழந்தை பாக்கியமானது கிடைக்கும். மேலும் இவ்விரத முறையினை மேற்கொள்வதால் உங்களுக்கு சிறந்த வாழ்க்கை துணையையும் புத்திசாலித்தனமான புத்திரர்களும் கிடைப்பாங்க. வாழ்வில் எல்லா பேறுகளும் கிடைப்பதோடு எடுத்த நல்ல காரியங்கள் கூட தடையே இல்லாமல் வெற்றியாகும். அந்த மாதிரியான அதிசயம் வந்து நடக்கும். மேலும் இந்த கார்த்திகை பௌர்ணமி நாளில் முருகன் சன்னதிக்கு போய் மூன்று அகல் விளக்கேற்றி ஒன்பது முறை சுற்றி வந்து முருகனை பிரார்த்தனை செய்தீங்கன்னா வேலைவாய்ப்பு இல்லாமல் கஷ்டப்படக்கூடிய விருச்சிக ராசிக்காரங்களுக்கு வேலைவாய்ப்பு உடனடியாக அமையும். அதே போல் முருகனுடைய சன்னதியில் மூன்று விளக்கேற்றி ஆறு முறை முருகனை சுற்றி வந்து பிரார்த்தனை செய்து வந்தால் குழந்தை இல்லாத தம்பதியர்களுக்கு குழந்தை பலன் கிடைக்கும். அதே போல் ஐந்து விளக்கேற்றி கோவிலை ஒன்பது முறை ஆண்களும் ஒரு விளக்கேற்றி திருமண யோகத்துக்காக ஒன்பது முறை பெண்களும் சுற்றி வந்து முருகனை வேண்டிக் கொண்டால் திருமண யோகம் கைகூடி வரும். ஸோ இப்படி திருமணம், குழந்தை பாக்கியம், வேலைக்காக நான் சொன்னது போல விளக்கேற்றி முருகனை இந்த நாளில் வள வந்து பாருங்க. கார்த்திகையில் வரக்கூடிய இந்த பௌர்ணமி அவ்வளோ ஒரு சிறப்பு. சந்திரன் பிரவேசிக்கக்கூடிய பௌர்ணமி என்று இந்த பௌர்ணமி சொல்லப்படும். கார்த்திகை மாதம் முழுவதுமே வந்து ஸ்பெஷல் என்றதை விட இந்த கார்த்திகை பௌர்ணமி ரொம்ப ஸ்பெஷல். விருச்சிக ராசியில சூரியன் சஞ்சரிக்கக்கூடிய காலத்துல வரக்கூடிய பௌர்ணமி இது விருச்சிக பௌர்ணமி என்றும் அழைக்கப்படும். இந்த பௌர்ணமியில தீப விழாவும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரொம்ப சிறப்பாக இருக்கு. அந்த வகையில கரெக்டாக இந்த பௌர்ணமியை வந்து மிஸ் பண்ணாம எல்லாருமே வழிபாடு செய்து பயன்பெறணும். அதனால தான் இந்த பௌர்ணமி சிறப்புகளை வந்து இவ்வளோ நேரம் வந்து ஷேர் பண்ணேன். இப்போ இந்த பௌர்ணமியுடைய சிறப்புகள் தெரிஞ்சிருப்பீங்க. இப்போ அடுத்ததாக இந்த பௌர்ணமியிலிருந்து விருச்சிக ராசிக்காரங்க உங்களுக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத ஷேர் பண்ண போகிறேன். உங்களுக்கு கிரகநிலைகள், கிரக மாற்றங்கள் இதனோட அடிப்படையில் தான் பலன்கள் குறிப்பிடப்பட்டிருக்கு. அதனால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் என்னங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலனடைங்க. சரி வாங்க, இந்த பௌர்ணமிக்கு பிறகு உங்களுக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத பார்க்கலாம். வினயக்காரங்கனான செவ்வாயை அதிபதியாக கொண்ட விருச்சிகராசி அன்பர்கள் உங்களுக்கு அத்தனை பேருக்குமே இந்த பௌர்ணமிக்கு பிறகு சுறுசுறுப்போடு பணியாற்றணும். எது செய்தாலும் ஒரு பிரிஸ்க் வந்து இருக்கணும். அப்பதான் உங்களுக்கு வெற்றியானது கிடைக்கும். அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு தன்மை, அதாவது நம்ம கொண்டு வரக்கூடிய அந்த தன்மை, சுறுசுறுப்பாக செயல்படுறதெல்லாம் நம்ம கொண்டு வரக்கூடிய தன்மை. உடல் சோர்வு முற்றிலும் மறையறதுக்கு நல்லா சுறுசுறுப்பாக இருங்க. வருமானம் சீராக இருக்கும். இருந்தாலும் பேராசைக்கு இடம் கொடுக்காம பணியாற்றுங்க. வரது வரட்டும் அப்படிங்கிற மாதிரி பணியாற்றுங்க. நண்பர்களுக்குள் பழகக்கூடிய விரோதிகளிடம் கவனமாக இருங்க. இல்லைன்னா அதுலேயும் உங்களுக்கு பாதிப்பு வர வாய்ப்பு இருக்கு. அவர்கள் உங்களுக்கு எதிராக சில சமயம் சதி வேலைகளில் கூட ஈடுபடலாம். அதனால ரொம்பவே ஜாக்கிரதையாக இருக்க வேண்டியது அவசியம். அப்புறம் குடும்பத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உற்றார் உறவினர்களோட உங்கள் செல்வாக்கானது உயரும். உங்களுடைய செயல்களை புதிய உத்வேகத்தோடு செய்து முடிச்சிங்கன்னா நல்ல வழி பிறக்கும். திட்டங்களை கூட சரியாக தீட்டி அவைகளை படிப்படியாக வெற்றிகரமாக நிறைவேற்றினீங்கன்னா கண்டிப்பாக முயற்சி பண்ணுவது நிறைவேறும். உங்கள் நண்பர்கள் மூலம் உங்கள் பேச்சு கேட்டு நடப்பாங்க.
பெரியவர்களுடைய ஆதரவு எப்போதுமே உங்களுக்கு இருக்கும். ஓய்வு நேரத்தில் கேளிக்கைகளில் ஈடுபட்டிங்கன்னா மகிழக்கூடிய சந்தர்ப்பங்கள் அமையும். அதனால் ஓய்வு நேரத்தில் கேளிக்கைகளில் ஈடுபடுங்க. ஸோ இது வந்து உங்களுக்கு சொல்லப்பட்ட ஒரு எச்சரிக்கை என்று கூட சொல்லலாம். அப்புறம் இந்த பௌர்ணமிக்கு பிறகு உங்கள் ராசிக்காரங்களுக்கு தொழிலில் இருந்த போட்டிகள் எல்லாமே வந்து குறைய ஆரம்பிக்கும். லாபங்கள் நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு அதிகரிக்கும். நண்பர்களையும் வாடிக்கையாளர்களையும் அனைவருத்து சென்று வியாபாரத்தை விரிவுபடுத்துனீங்கன்னா நல்லது. இல்லைன்னா வியாபாரத்தை விரிவுபடுத்துவது கொஞ்சம் கஷ்டம். கொடுக்கல் வாங்கல்ல இருந்த தோய்வுகள்லாம் வந்து நீங்கும். மனதில் கூட ஒரு விதமான உற்சாகமானது தோன்றும். அதே நேரம் வெளியில கொடுத்திருந்த பணம் திரும்பவும் உங்கள் கைக்கு வந்து சேருவதில் தாமதம் ஏற்படும். அதனால புதிதாக யாருக்கும் தொழில் ரீதியாக கடன் கொடுக்கவும் வேண்டாம், கடன் வாங்கவும் வேண்டாம். இது ஒரு எச்சரிக்கையாக உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, பயணங்களால் உங்களுக்கு அனுகூலமான திருப்பங்கள் காண்பீங்க. அதே சமயம் சிலர் விரும்பிய வெளியூருக்கு மாற்றலாகி செல்வதற்கு வாய்ப்பு இருக்கு. மேலதிகாரிகள் சற்று பாரமாகவே உங்கள்கிட்ட நடந்து கொள்வாங்க. தொல்லைகள் கொடுக்க மாட்டார்கள். ஆனால் சக ஊழியர்கள் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க. ஸோ உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பெருசாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கஷ்டம் நஷ்டம்லாம் வந்து சொல்லப்படல, நார்மலாக வந்து உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ அதனால் இந்த பௌர்ணமிக்கு பிறகு உத்தியோகத்தில் இருக்கிறவங்க நார்மலாகவே வந்து செயல்படுங்க. அப்புறம் அரசியலில் இருக்கக்கூடிய உங்களுக்கு பணியாற்றக்கூடிய திறனானது அதிகரிக்கும். அந்த திறன் அதிகரிக்கிறதுக்கேற்ப செயல்பட வேண்டியது அவசியம். கட்சி மேலெடுத்தால் உற்சாகப்படுவது உங்களுக்கு அமையும். கட்சியில் புதிய பொறுப்புகளை வந்து பெறுவதற்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. உடல் ஆரோக்கியம் கூட நன்றாக இருக்குது. அடிக்கடி பயணங்கள் செய்து கட்சி பணிகளை தீவிரமாக ஆற்றி ஆதாயம் பார்ப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. இது அரசியலில் இருக்கிறவங்களுக்கு சொல்லப்பட்ட பலன்கள். அதே போல் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு இந்த பௌர்ணமிக்கு பிறகு எதிர்பார்த்த வாய்ப்புகள் பெறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. உங்கள் பெயரும் புகழும் உயரும். அதே சமயம் ரசிகர்களோடு கருத்து வேறுபாடுகள் ஏற்பட நிறையவே வாய்ப்பு இருக்குது. ஆனால் அவற்றை வெளிக்காட்டி கொள்ளாமல் ரசிகர் மன்றங்களுக்கு பண செலவு செய்யணும். சக கலைஞர்களுடைய நன்மதிப்பானது பெறணும். ஸோ இல்லைன்னா பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக வந்து உங்களுக்கு பிரச்சனை தான். ஸோ இது கலைஞர்களுக்கு சொல்லப்பட்ட ஒரு அவேர்னஸ்ஸு. அப்புறம் பெண்மணிகளுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கணவருடைய பாராட்டுக்கள் எளிதில் அடைவதற்கு அதிக வாய்ப்பு இருக்குது. புதிதாக ஆடை ஆபரணங்கள் வாங்கி மகிழலாம். இல்லத்தில் கூட நிம்மதியை காண்பதற்கு வாய்ப்பு இருக்குது. சுப காரியங்களை கலந்து கொள்ளவும் உடல் நலத்தில் மட்டும் சற்று கவனமாக இருக்கவும் ஒரு எச்சரிக்கை உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இந்த பௌர்ணமிக்கு பிறகு பெண்கள் விருச்சிக ராசிக்காரங்க இதில் கவனமாக இருங்க. அப்புறம் மாணவ மாணவிகளுக்கு நல்ல மதிப்பெண்கள் வாங்க வழிவகை உண்டு. பெற்றோர்களுடைய ஆதரவு கிடைக்கும். அவர்களால் உங்கள் எதிர்கால திட்டங்கள் எளிதில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நிறைவேறும். சக மாணவர்களுடைய ஒத்துழைப்பு பெறுவீங்க. ஸோ ஒத்துழைப்பு பெறும்போது அந்த ஒத்துழைப்புக்கேற்ப செயல்பட வேண்டியது அவசியம். இது மாணவ மாணவிகளுக்கு சொல்லப்பட்ட ஒரு அவேர்னஸ். ஆக மொத்தம் இந்த பௌர்ணமிக்கு பிறகு விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரியான பலன் தான் கிடைக்கும். விருச்சிக ராசிக்காரங்க விசாக நான்காம் பாதம் அனுஷம் கேட்டயத்தில் பிறந்தவங்களுக்கு இதுதான் பலன் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்ட பலனை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ண இந்த பலனை விருச்சிக ராசிக்காரங்க ஃபுல்லாக தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. இந்த பலனை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி விருச்சிக ராசியாக இருந்ததுன்னா இந்த பலனை வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த பலனை தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ வந்து லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அது எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி.